வணக்கம். YouTube private channel. நம்முடைய யூடியூப் பிரைவேட் சேனலில் வந்துட்டு இது வரையிலுமே தமிழ்நாட்டில் அரசியலை முழுமையாக நம்ம வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் தமிழ் மக்களுக்கு எந்த நேரத்தில் நல்ல வார்த்தைகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையான இடத்துல வந்து அந்த நேர காலம் பார்த்து நாங்கள் கரெக்டாக வந்து எங்களுடைய சேனல் மூலியமாக தமிழ் மக்களுக்கு அந்த வார்த்தையை கொண்டு சேர்த்துருக்கோம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை காக்கக்கூடிய காவல்துறை, நீதித்துறை இவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய சேனல் மூலியமாக கொடுக்கக்கூடிய தகவலின் படி தமிழ்நாட்டில் தவறாக நடக்கக்கூடிய காரியங்கள், கொலை, கொள்ளை, ஏடிஎம் திருட்டு, பாலியல் தொல்லை, செயின் அறுப்பு, இது போன்ற செயல்பாட்டில் இறங்கிய கொடூர நபர்களை வந்து எங்களுடைய தகவல் மூலியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையினர்கள் கைது செய்து அவருக்கு நல்ல ஒரு தண்டனையும் கொடுத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். அது இல்லாமல் அந்த ஒரு வார்த்தைகளையும் எங்களுடைய அந்த சேனல் மூலியமாக இப்பொழுது நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இதை கடந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அரசியல் என்ற ஒரு பெயரில் வந்துட்டு நாளுக்கு ஒரு அரசியல் கட்சி தொடங்கி அரசியல் கட்சி தலைவர்கள் என்று சொல்லி தமிழ்நாட்டை வந்து ஏலம் ஏலம் விடுவது போல் கூறு போட்டு விற்பதற்கு தயாராக வந்து களம் இறங்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களிடத்தில் நீங்கள் தோல்வியை சந்தித்து போவீர்கள் என்பது எங்களுடைய இந்த சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம். தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டில் தேவைப்படக்கூடிய அரசியல் கட்சி இரண்டு தான். காலங்காலமாக திமுக, அதிமுக. இந்த இரண்டு அரசியல் கட்சி தலைவர்கள் முன்னால் இருந்தவங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் மு கருணாநிதி. இவர்கள் வந்து தமிழ் மக்களுக்கு எந்த நேரத்தில் என்னத்தை நாம் செய்யணும் அப்படிங்கிற நல்லா தெரிஞ்சு தான் அரசியல் கட்சி அவங்க வளர்த்தாங்க. அதே மாதிரி தமிழ் மக்களுக்கும் தெரியும் இந்த இரண்டு அரசியல் கட்சி தலைவர்களுமே நமக்கு என்ன எந்த நேரத்தில் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களுக்கு ஏற்றவாறு அந்தந்த நேர காலத்தின்படி வந்து வாக்குகளை வந்து அவர்களுக்கு செலுத்தி வெற்றி பெற வைப்பாங்க அப்படிங்கிறது. இந்தியா நாட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு மாநிலத்திலுமே வந்து தமிழ்நாடை மாதிரி எங்கேயுமே யாருமே அரசியல் என்ற ஒரு பெயரை வந்து நடத்திருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் மறைவுக்கு பின்னால் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து அவர்கள் போல் வந்து ஒரு அரசியலை வந்து செயல்படுத்தி கொண்டு வர்றதுக்கு ஆட்கள் இல்லை என்பது தான் உண்மை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து மாபெரும் அரசியல் கட்சி அப்படின்னு சொன்னாலே திமுக, அதிமுக தான். இதில் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க திமுக, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக. ஆனால் அதிமுக வந்து இப்போ ஒரு ஆறு ஆண்டுகளாகவே பார்த்தீங்க அப்படின்னா அது கட்சியினுடைய நிர்வாகங்கள் சரியில்லாமல் அந்த கட்சி தமிழ்நாட்டில் வந்து உடைந்து சிக்கி சின்னாபின்னமாகி ரொம்ப ஒரு அடிமட்டத்தில் போய் நிற்கிறது. தமிழ்நாட்டில் அதிமுக மாபெரும் அரசியல் கட்சியினுடைய இடம் இன்றைக்கி எங்கே போய் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதற்கு காரணம் எப்படின்னா அரசியலில் வந்து தமிழ் மக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வாக்குகள் கொடுத்தாங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து கரெக்டாக வந்து க பார்த்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அது இல்லாமல் தமிழ் மக்கள்கிட்ட வந்து எப்போ பார்த்தாலுமே கோடி கோடியாக கொள்ளடிக்கிறதுக்கு யாருமே விட விட மாட்டாங்க. எந்த நேரத்தில் தமிழ் மக்கள் எப்படி எந்திரிச்சு பிடிப்பாங்க அப்படிங்கிறது வந்துட்டு தமிழ் மக்களுக்கு தெரியும். அதே இடத்துல இன்றைக்கி அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த கட்சி இந்த மாதிரி இன்றைக்கி ரொம்ப அடியில் போயிருக்கு அப்படிங்கிறத வந்து தமிழ் மக்கள் வந்து வருத்தப்படாத மக்கள் யாருமே கிடையாது. புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்சி இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இனியும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு நிர்வாகம் நடத்த தெரியலை அப்படிங்கிறதுனால தான் தெரியலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அந்த அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த அரசியல் கட்சியை வந்து இன்றைக்கி வேறு விதமாக கையில் எடுத்துக்கிட்டு பாரதிய ஜனதா பார்ட்டிகள் உள்ளே இறங்கி இந்த கட்சியை கூட்டணி அமைத்து நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து தமிழக மக்கள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்படி ஒரு வாரத்தில் கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இனியும் ரொம்ப ஒரு மோசமான இடத்துக்கு தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி போய் நிற்கும் அப்படிங்கிறது எங்களுடைய இந்த யூடியூப் பிரைவேட் சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம். வணக்கம்.